I welcome you to learn English. ரொம்ப கேஷுவலாக நம்ம பேசுகிற வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க? இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக வரும்? நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க? To whom you are talking, to whom you are talking with. Okay, இந்த மாதிரி நீங்கள் கீழே கொடுத்துருக்கிற மூணு ஆப்ஷன்ஸ்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். நம்ம டெய்லி ரொம்ப கேஷுவலாக யூஸ் பண்ணுற வாக்கியங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். நான் யாரு கூட வீட்டுக்கு போக? Whom I go home, with whom I go home, to whom I go home. Video pause பண்ணிவிட்டு இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் வரும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். யாருடன் நான் வீட்டுக்கு போக? வித் ஹூம், யாருடன். With whom I go home. Other options are wrong. Next question, யாருக்காக நான் இதை செய்ய? ஓகே, யாருக்காக நான் இதை செய்ய? வீடியோ பாஸ் பண்ணிட்டு கொடுத்துருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். யாருக்காக, ஃபார் ஹூம், யாருக்காக நான் இதை செய்ய? Simple present tense, for whom I do this. Okay, next one, யாராக இருந்தாலும் என்னை கவனிக்கவும். யாராக இருந்தாலும் என்னை கவனிக்கவும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் வரும் கரெக்டாக வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Middle sentence is the answer. Whoever it is, யாராக இருந்தாலும். Listen to me. Whoever it is, listen to me. யாராக இருந்தாலும் என்னை கவனிக்கவும். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், யாருக்காக நான் பேசினேன்? பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. யாருக்காக நான் பேசினேன்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். யாருக்காக நான் பேசினேன்? For whom I talked. For whom I talked. மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் அந்த மீனிங் கொடுக்காது. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், யாரிடம் இதை கொடுக்க? ரொம்ப ஈஸியானது. யாரிடம் இதை கொடுக்க? To whom I give this, for whom I give this, with whom I give this. Video pause பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
யாரிடம் இதை கொடுக்க? To whom I give this. Okay, that is the correct answer. மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் வேறு வேறு அர்த்தங்கள் கொடுக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாரு கூட சேர்ந்து இதை கொடுக்க? யாருடன் சேர்ந்து இதை கொடுக்க? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். யாருடன் சேர்ந்து இதை கொடுக்க? With whom I give. With whom I give this. Okay, this அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சேர்த்துக்கலாம். யாருக்காக இதை கொடுக்க? யாருக்காக? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன்ஸே ரீட் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். யாருக்காக? For whom. With whom அப்படின்னா யாருடன், டு ஹூம் யாரிடம். ஓகே, அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். யாருனாலும் என் கூட வரட்டும். ஓகே, யாருனாலும் என் கூட வரலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Whoever come with me. Whoever it is அப்படின்னு சொல்லலாம். Whoever it is come with me. Next sentence, ஒருவருமே இங்கே இல்லை. யாருமே இங்கே இல்லை. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறது கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். None is here. None அப்படிங்கிற வார்த்தையுடைய எக்ஸ்பேன்ஷன் என்ன? No one. No அப்படின்னா இல்லை, ஒன் அப்படின்னா ஒருத்தர் கூட இல்லை. Okay, none is here. That is the correct answer. Next one, யார் இருக்கீங்க இங்கே? இங்கே யார் இருக்கீங்க? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்கிற மூணு கொஸ்டின்ஸில் எந்த கொஸ்டின் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். யார் இருக்கீங்க இங்கே? Who is here? ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. Who is here? இங்கே யார் இருக்கீங்க? Who was here அப்படின்னா இங்கே யார் இருந்தீங்க? Who was here? Simple past tense. எங்கே வேணாலும் இந்த புக்கை வைப்பேன். நான் எங்கே வேணாலும் இந்த புக்கை வச்சுருவேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கொடுத்துருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறது கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I keep this book wherever I want. நான் எங்கே விரும்புகிறேனோ அங்கே வைப்பேன். I keep this book wherever I want. ரொம்ப கேஷுவலாக யூஸ் ஆகிற சென்டென்சஸை இங்கிலீஷில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.